Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆல் டைம் பற்றி தான் பேச போகிறோம். கிரேட்டஸ்ட் ஆல் டைம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்குங்க. திரையரங்கில் வந்து ஒரு வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் நம்ம மட்ட சாங் வந்து நம்ம த்ரிஷா வந்து ஒரு கேமியா ஒரு சாங் ஆடிருக்காங்க. அது வேறு லெவலில் வந்திருக்குங்க. அது இல்லாமல் சோசியல் மீடியாலாம் பயங்கர ஒரு செம்ம பெர்ஃபார்மன்ஸுங்க. அது இல்லாமல் தேட்டரில் சரவடி தான் கிரேட்டஸ்ட் ஆல் டைமு. அது இல்லாமல் அப்படி போடு சாங்க்கு அடுத்து இப்போ வந்து மட்ட சாங்கு இதில் தான் வந்து ஆடிருக்காங்க. கடைசியாக கில்லி படத்தில் வந்து விஜயும் த்ரிஷா அவர்களும் அப்படி போடு சாங்கில் ஒரு சாங் பண்ணியிருப்பாங்க. அந்த சாங் வேறு லெவலில் இருக்கும், ஒரு எவர் கிரீன் சாங்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பல வருடம் கழித்து இப்போ தான் விஜயும் த்ரிஷாவும் ஒரு ஃபேரில் ஒரு டான்ஸு வேறு லெவலில் வந்திருக்கு. த்ரிஷா வந்து அந்த கட்ட அந்த நொடியில் வந்து பயங்கரமாக ஆட்டியிருக்காங்க. அது இல்லாமல் அந்த மஞ்சள் சேரீயில் வந்துக்கிட்ட காஸ்டியூம் வேறு லெவலில் பயங்கரமாக வந்திருக்காங்க. வேறு லெவலான ஒரு மட்ட சாங் தான். வெங்கட் பிரபு வந்து வேறு லெவலில் அந்த சாங்கு உருவாக்கியிருக்காரு. அது இல்லாமல் மட்ட சாங் வந்து ஒரு ஹைப்பு, மட்ட சாங்கு சிங்கிள் இறங்கும் போல் ஒரு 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 மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு எல்லாமே எல்லாமே சேர்த்து வச்சுட்டு செ நமக்கு செதுக்கிட்டாரு நம்ம வெங்கட் பிரபு வந்து பயங்கரமாக அந்த சாங் உருவாக்கியிருக்காரு. ஒரு சஸ்பென்ஸ் வச்சு பயங்கரமாக தேட்டரில் வந்து ஒரு பயங்கர ட்ரீட்டு கொடுத்துருக்காரு விஜய் ரசிகர்களுக்கு. இந்த சாங்கு பிடிச்சிருந்தா இந்த படம் எப்படி வந்திருக்கு இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் எந்த தேட்டரில் இன்றைக்கி போய் பார்த்துருக்கீங்க இந்த படம், உங்களோட கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.